இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சரவணன், வணக்கம். அங்க என்னென்ன அடிப்படை வசதிகள் பண்ணப்பட்டிருக்கு? இப்போ பக்தர்களோட வருகை அதிகமாக அதிகமாக அங்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க, அது தொடர்பான விவரம்.
மாலை மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முருகர் பக்தர் சரியாக மூன்று மணி அளவில் madurai கூடிய இந்த அம்மா திடலில் மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. அதன் முன்னோட்டமாக பல மாவட்டங்களிலிருந்தும் பல மாநிலங்களிலிருந்தும் வரக்கூடிய முருக பக்தர்கள் மேளம் அடித்து ஆட்டமாடியும் நையாண்டி மேளத்திற்கு அரோகரா கோஷத்துடன் தற்பொழுது ஒரு உற்சாகமாக ஆடி வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. மற்ற மாவட்டங்களிலிருந்து காவடி எடுத்தும் தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் முருகனுக்கு சாத்தப்பட்ட அந்த வேலை எடுத்தும் தற்பொழுது வேல் பூஜையானது இந்த மைதானத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு காட்சி நாம் தற்போது இங்கு நேரலையிலே காணலாம். முருக பக்தர்கள் பல மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பல முருக பக்தர்கள் மேளம் அடித்து கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா என்ற அந்த அரோகரா கோஷங்கள் விண்ணை பிளக்கும் அளவிற்கு மிக உற்சாகமாக ஆனந்தமாக ஆடி வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. பெண்கள் அவர்களுக்கே உரித்தான அந்த கும்மி அடித்து தங்களது மகிழ்ச்சி வெளிப்படுத்தி வருகிறார்கள். ஆண்கள் இங்கு அடிக்கக்கூடிய அந்த நையாண்டி மேளத்திற்கு அரோகரா கோஷத்துடன் மிக உற்சாகமாக முருகனை வழிபட தொடங்கி இருக்கிறாங்க. சரியாக மூன்று மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த முருகர் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய முருக பக்தர்கள் மிக உற்சாகமாக இருக்கக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. இது குறித்து பேசுவதற்காக நாம் இருக்கக்கூடிய பக்தர்களிடம் நேரடியாக கேட்கலாம். சார், மூன்று மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த முருகர் மாநாடு எந்த அளவுக்கு மிக உற்சாகமா இருக்கு?
அளவு கடந்த உற்சாகமாக இருக்கு. இதுக்கு பார்த்தா இதில் பாருங்க எப்படி இருக்காங்க லேடிஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளோ லேடிஸ் வந்திருக்காங்க, அதுவும் குழந்தைங்களோட எல்லாம் வந்திருக்காங்க, குடும்பத்தோட வந்திருக்கிறாங்க. அப்படியே பார்க்க இப்பயே இந்த கூட்டம் இருக்குன்னா இன்னும் மூணு மணிக்கு கூட்டம் அது கட்டுப்படுத்த முடியுமா இல்லையானே தெரியல, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கு. ரொம்ப உற்சாகமாக இருக்குது இந்த மாநாடு. ஆ
இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி அறுபடை வீடுகளை ஒரே இடத்துல பார்த்திருக்கீங்களா? இது எப்படி ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க?
ரொம்ப அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நான் எங்கேயும் இந்த மாதிரி அறுபடை வீடுகளெல்லாம் எங்கேயும் ஒன்றா பார்த்ததில்லை. இவ்வளோ அற்புதமாக செஞ்சுருக்கிறாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஜனங்களும் அதை அந்த அதை தான் வந்து நிறைய பார்த்துட்டு போகிறாங்க.
இந்த காட்சிகளிலே பார்க்க முடிந்தது. பெண்கள் எல்லாமே ரொம்ப கும்மி அடித்து அரோகரா கோஷத்துடனும், ஆண்கள் எல்லாமே இந்த நையாண்டி மேளத்திற்கு முருகனுக்கு அரோகரா கோஷம் போடுறீங்க. உங்க மன அளவு எந்த மாதிரி, எப்படி சந்தோஷமா ஃபீல் பண்றீங்க?
இது எப்படி இருக்குன்னா, நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கோம், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கிறோம். அந்த மாதிரி தமிழ்நாடெல்லாம் நிறைய தூரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் ஒரு குழுவாக இருந்தோம், இங்கே பெரிய குழுவாகவே சேர்ந்துக்குச்சு. அப்படின்னா மொத்தம் வந்து ஒரு ஆன்மீகம் சேர்ந்த மாதிரி கூட்டமாக அப்படியே சேர்ந்து ரொம்ப உற்சாகமாக செஞ்சாங்க. ரொம்ப கும்மியடியெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. சொல்லுங்கள்.
இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு கேட்க கருத்தை கேட்க முடிந்தது ராகப்பிரியா. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய முருக பக்தர்கள் கும்மி அடித்தும் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடனும் வரக்கூடிய அந்த மூன்று மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய அந்த மாநாடை மிக உற்சாகமாக வரவேற்க தொடங்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பக்தர்கள் முகத்திலும் ஒரு மகிழ்ச்சியை பார்க்க முடியுது. ஏனென்றால் இது போன்ற அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய முருகனை ஒரே இடத்தில் தரிசிப்பது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான காரியம். ஆனால் அதற்காக இந்து முன்னணியினர் எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் ஏற்பாடுகளையும் மிகவும் பக்தர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் மிகவும் வாழ்த்தி அவங்களை வரவேற்கிற விதமாகவே இங்கே இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. சரியாக மூன்று மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த முருகர் மாநாடானது ஒட்டுமொத்த மக்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முருகர் பக்தர்களையும் ஒரு மகிழ்ச்சி கடல் ஆற்றில்.
முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.